நம்ம வீட்ல இருக்கிற சமையல் கேஸ், ஆட்டோல இருக்கிற cng ரெண்டும் ஒண்ணு இல்ல. கவனமா கேளுங்க. ஏன் ரெண்டுமே கேஸ் மாதிரி இருக்கிறப்போ வித்தியாசம்? இதுல ஒண்ணு நம்ம சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப நல்லது. உங்க பைக்கு, கார்ல இத மாத்துனா பணம் மிச்சம். முழு உண்மை அடுத்த ஐம்பது வினாடியில் தெரியும். இப்போ எல்லாரும் பெட்ரோல், டீசல் விலையால சிஎன்ஜிக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா பலருக்கும் எல்பிஜிக்கும் சிஎன்ஜிக்கும் என்ன அடிப்படை வித்தியாசம்னே தெரியல. உண்மையில எல்பிஜிங்கிறது புரோபேன், பியூட்டேன் கலவை. அதுவே சிஎன்ஜிங்கிறது முழுக்க முழுக்க மீத்தேன் வாயு. பெயர்கள் ஒன்னா இருந்தாலும் ஆளே வேற. இதுல இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. எல்பிஜிய சிலிண்டர்ல திரவமா மாத்தி லிக்விடா சேமிப்பாங்க. ஆனா சிஎன்ஜிய வெறும் அழுத்தப்பட்ட வாயுவா தான் வைப்பாங்க. இது ரெண்டுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம். சென்னையில, கோயம்புத்தூர்ல இப்ப நிறைய ஆட்டோ, டாக்ஸி எல்லாம் சிஎன்ஜிக்கு மாற காரணம் என்ன தெரியுமா? சுற்றுச்சூழல். cng எரியும் போது கிட்டத்தட்ட மாசே இல்ல. அதனால அது எல்பிஜியை விட ரொம்பவே சுத்தமான எரிபொருள், அதாவது Greener Fuel. இதுதான் முக்கியமான பாயிண்ட். அதனால தான் இப்போ உலகமே cng பக்கம் போகுது. ஆனா இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். cng காற்றை விட லேசானது. கசிந்தா சீக்கிரம் பறந்துடும், பயம் கம்மி. ஆனா lpg காற்றை விட கனமானது. கசிஞ்சா தரையில அப்படியே தங்கிடும். அடடா, இதுதான் முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய பாதுகாப்பு தகவல். அப்போ சமையலுக்கு lpg, கார்களுக்கும் பொது போக்குவரத்துக்கு cng. இதுதான் நம்ம நாட்டோட அடுத்த கட்ட திட்டம். cng பம்புகள் நம்ம ஊர்ல இன்னும் நிறைய வரணும். அப்போதான் பெட்ரோல் டீசலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். உங்க கார்ல, பைக்ல cng மாத்துனா உங்களுக்கு எவ்வளவு பணம் மிச்சமாகும்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி அதிர்ச்சி தகவல்கள் தினமும் வேணுமா? லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. cng vs LPG, இனி கன்ஃபியூஷன் இருக்காது.